Ready rolling.
Hi friends, good morning. எவ்வளோ நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி வந்து குட் மார்னிங் சொல்லி? ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ தான் வந்து ஊருக்கு வந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம வீடு சுற்றி வந்து பயிர் தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து எல்லா நிலத்துலேயும் பயிர் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், பின்னாடி எப்படி கத்திட்டு இருக்காங்க. சரி ஓகே, வாங்க வெளியே போயிட்டு நான் காட்டுறேன்.
போங்க.
கனிஷ்கா, நீ ஊருக்கு போலையா? போறியா? அம்மா கூட போறியா? இங்கே இருக்கியா? சொல்லு.
ஏய் பாரு, மேல உட்காந்து.
ஐயோ, சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ டைம் வந்து காலையில 10 மணி ஆகுது. எங்க நாத்தனார் வந்து பாப்பாவை ஊர்லயே விட்டுட்டு ஊருக்கு வந்து போறாங்க. நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, இவங்க வந்து எங்க பெரிய நாத்தனார், தலையில பூ வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க எதிரில் இருக்கவங்க வந்து எங்க சின்ன நாத்தனார். அந்த பாப்பா வந்து எங்க நாத்தனாரோட பாப்பா. எங்க நாத்தனாருக்கு இன்னொரு குட்டி பையனும் இருக்கான். அவன் தான் ராகவ். நிறைய வீடியோல பார்த்திருப்பீங்க. பைக்ல உட்காந்துட்டு இருக்கான் பாருங்க, அவன் தான். அவங்க வந்து ராகவ் ஸ்கூல் அனுப்புறதுக்காக ஊருக்கு வந்து போறாங்க. பாப்பாவை இங்கேயே விட்டு போறாங்க. அதனாலதான் இவ்வளவு நேரம் அவகிட்ட பேசிட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ ஆனா அழலைங்க. சமத்தா வந்து அவங்க அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு ஜாலியா நாங்க ஆயா வீட்லயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டா. ஆனா ராகவ் வந்து அழைய நிப்பாட்டவே இல்லை. ஏன்னா அவன் தாத்தா பாட்டி செல்லம். எப்போ ஊருக்கு வந்தாலுமே ஊர்ல இருந்து போகும்போது அழுதுட்டே தான் போவான். எங்களுக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்ன பண்றது, ஸ்கூல் போய் தானே ஆகணும் அவன். அதனால நாங்களுமே வந்து பாய் சொல்லி அனுப்பி வச்சிட்டோம்.
ஏய் தண்ணி துப்பாக்கி, அதில் தான் இது வாட்டர் துப்பாக்கி. காசு போடுற போற ஸ்டாண்ட் விடு. ஆ பாய் பாய். குட்டிலாம் தூக்கணும்னு வச்சுக்கா, அவங்க அம்மா வந்து கச்சிடும். வா. ஏ ஒல்லியா கிடக்குற தக்கியா
என்ன மாதிரி
பணங்க வெட்டலாமா?
பணங்க இருக்கா இப்ப?
எது இருக்குதா?
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம வீட்டை சுற்றி எல்லாருமே வந்து நெல் பயிர் தான் போட்டிருக்காங்க. நாமளும் அதான் போட்டிருக்கோம்.
ம்.
தண்ணி வருதா?
பாருங்க இந்த பக்கமும்
கொடிகளியா வச்சிச்சா?
கொடிகளுக்காகவும் இன்னும் வைக்கல. இப்போதைக்கு கொய்யா பழம் மட்டும்தாங்க இப்போ சீசன் இருக்கு. மழை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பச்சை பசேல்னு இருக்கும்னு ஆசைப்பட்டு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஊருக்கு வந்தால் மழை வந்து ரொம்ப காஞ்சி கிடக்கு. ஏன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிச்சுல, அதனால.
எனக்கு வேலை வைக்கல் சாப்பிட்டு கிடக்குது. ஆமாம். ஹாய் சொல்லு. ஹாய் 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 சொல்லு.
ஏய், நான் ஷாக் ஆகிட்டேன் ஃபர்ஸ்ட்டு. ஆய் சொல்லுன்றீங்க.
Hi hi.
Kanishka, உன் பேர் என்னன்னு சொல்லு. நானே சொல்லிட்டேன், சாரிப்பா.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
சரி, அத்தை பேர் என்ன?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
சிப்போ பேட் கேர்ள்.
ஆமாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? நாங்கள் பண்ணுறது இருக்கட்டும், நீ எங்கே சீதா போனோம் தானே கேட்குறீங்க. இங்கே தாங்க இருக்கேன். சரி, நைட்டியோட உங்ககிட்ட மூஞ்சி காமிச்சா நீங்கள் பாவம் இல்லை, அதனால போயிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து அப்புறம் மூஞ்சி காட்டலான்னு சொல்லி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ கூட குளிக்க மாட்டேன் தானே கேட்குறீங்க. குளிக்கலைங்க. ஏன்னா ஈவினிங் வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு அப்புறம் கிளம்பலான் இருக்கேன். எங்கே கிளம்புறேன்னு கேட்குறீங்களா? அது வந்து சர்ப்ரைஸ் இன்ஸ்டாவில் சொல்லியிருந்தேன்ல.
கிளம்புறாரு பாரு.
என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்மளை சிட்டி ஃபாக்ஸ் அப்படின்ற சேனல் வந்து இன்டர்வியூ பண்ணுறதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து வராங்க. ஸோ ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அதனால தான் வந்து நம்ம ஈவினிங் தான் குளிக்க போகிறோம். ஒரு ஒரு மணிக்கு குளிச்சா கரெக்டாக இருக்கும். ஏன்னா 3 மணிக்கு வந்து அவங்க இங்கே வர போகிறாங்க. நம்ம வந்து ஒரு 1 மணிக்கு குளிச்சுட்டு அப்புறம் மேக்கப்லாம் போட கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் மெயினாக இப்போ வந்து நான் ஸ்கின் கேர் பண்ண போகிறேன். ஏன்னா பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு மட்டமான மூஞ்சி வந்து அவங்க பார்த்தாங்கன்னா பயந்துட மாட்டாங்களா? அதனால நம்ம லைட்டாக வந்து ஸ்கின் கேர்லாம் பண்ணி கொஞ்சம் பளபளன்னு ஆகும். இங்கே பாருங்க இவங்க ரெண்டு பேரையும். ஹலோ
ஏம்மா
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் ரெண்டு குட்டீஸ் இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் ஃபோனு ஃபோனு ஃபோன் தான். உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லாம் வந்து ஃபோன் கேட்டு அடம் பிடிப்பாங்களா இல்லையான்றது கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போயிட்டு ஸ்கின் கேர் பண்ணலாம்.
வரமாட்டேங்குது போயிருப்பான்.
ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு டேரெக்டாக நான் ஸ்க்ரப் பண்ணுறேன். அதுக்கு நான் வந்து கொஞ்சம் சுகர், அதுக்கப்புறம் பாதி தக்காளி, இது ரெண்டுத்தையும் தொட்டு தொட்டு இந்த மாதிரி நான் வந்து ஸ்க்ரப் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்க்ரப்பிங் வந்து ஸ்கின் கேர்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். வாரத்தில் 2 தடவை கம்பல்சரி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணணும். ஏன் அப்படின்னா அப்போதான் நமக்கு வந்து டெட் செல்ஸ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகி ஃபேஸ்ல நியூ செல்ஸ் வந்து ரெஜினிவேட் ஆகும். ஸ்க்ரப்பிங் பண்ணாதவங்களுக்கு வந்து ஃபேஸ் ஃபுல்லாக வந்து டெட் செல்ஸ் அப்படியே தங்கி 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 அதுக்கு மேலே நீங்கள் என்னதான் வந்து ஃபேஸ் பேக்கோ ஃபேஷியலோ எது பண்ணாலும் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகாது. ஸ்கின் வந்து பார்க்கறதுக்கு டல்லா இருக்கும், பளிச்சுன்னு இருக்காது. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம ஃபேஸ்ல நிறைய ஸ்கின்ல வந்து டெட் செல்ஸ் வந்து தங்கி இருக்கிறது தான். அதை நீங்க கிளியர் பண்ணணும் அப்படின்னா வாரத்துல 2 முறை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கொரகொரப்பான பொடி, அது கூட பால் இல்ல தேன் சேர்த்து நீங்க வந்து வாரத்துல 2 தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஸ்க்ரப் வந்து பண்ணணும். ஏன் ஹீட்டா?
சூடு.
சூடுபா, சூடாகுது.
தன்ஷிகா பாய் சொல்லு மாமாக்கு. ம்
பாய்.
மாமா ஒரு பால் பாக்கெட்டு, 1/2 லிட்டர் பால் பாக்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ட்ரை ஆகட்டும். வாங்க நம்ம போயிட்டு அதுக்குள்ளே கொய்யா பழம் சாப்பிடலாம். எங்கள் மரத்தில் வந்து இந்த தடவை நிறைய கொய்யா பழம் காய்ச்சிருக்கான். எங்கள் அத்தை வந்து எல்லாத்தையும் அத்து எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. நம்ம போயிட்டு அதுலேருந்து எதெல்லாம் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பழம்லாம் பிடிக்கும், கொய்யா பழமும் நான் சாப்பிடுவேன். சில பேர் வந்து காய் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம வந்து இப்போ கொய்யா பழம் சாப்பிடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா தான் இருக்குது. சாப்பிட்லாமா? உனக்கு கொய்யா பழம் பிடிக்குமா சொல்லு. சரி சாப்பிடலாம். இந்த எடுத்துக்கோ. வா உட்காந்து சாப்பிட்லாமா? வா உட்காந்து சாப்பிடலாம் வா. என்னது? ஃபர்ஸ்ட் டைம் வந்து 1 hour போகுது. நம்ம போய் குளிக்க வேண்டிய டைம் வந்துச்சு. யார் அத்து குத்துது? கொல்லி ஆயாவா? சரி, இது பேர் என்னது? கொடி கள்ளிக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ தான் வந்து ரெடி ஆகுறேன். விவேக் வந்து சாப்பிட்றாங்க, போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ கூல்ட்ரிங்க்ஸு, பால் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் ரெடி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 1 hour ஆகும்னு நினைக்கிறேன். டைம் வந்து இப்போ 2 o'clock ஆகிடுச்சு. ஸோ எஸ், இந்த ட்ரெஸ் தாங்க எனக்கு இது ரொம்ப ஃபேவரட்டான ட்ரெஸ்ஸு. ஸோ அதனால் இதே போட்டுக்கிட்டேன். நான் ரெடி ஆகிட்டு அப்புறம் வந்து உங்களை பார்க்குறேன். நான் ரெடி ஆகிட்டேன். நல்லா இருக்கணான்னு சொல்லுங்கள். தலை தான் ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போனி டேல் போடலாமா இல்லை அப்படியே ஃப்ரீயாக விட்டுடலாமா என்னன்றதை நான் டிசைட் பண்ணிட்டு தான் சொல்லுவேன். இப்போ வந்து எனக்கு தெரியல, அதனால் இப்படியே வச்சிருக்கேன். இதே நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் இப்படியே கூட, ஏன்னா நீங்கள் தானே பார்க்க போகிறீங்க. டைம் வந்து கரெக்டாக 2:50. இன்னும் 10 நிமிஷம் இருக்குது. அவங்க எப்போ வருவாங்க என்னன்னு தெரியல. இன்னும் கால் எதுவும் வரல. ஆனால் விவேக் வந்து இன்னும் கொஞ்சம் கூட ரெடி ஆகலை. வாய் கொள்ளுறது, கொஞ்சம் கூட ரெடி ஆகலை. அப்படியே உட்காந்துட்டு இப்போ ஏதோ யூடியூப்ல ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அவங்க எல்லாரும் வந்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சீதாலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இன்டர்வியூ எடுக்க வந்தவங்க கூட வந்து உட்காந்துட்டாங்க, கதை பேசுகிறாங்க, அமைதியாக உட்காந்துட்டாங்க.
ரிலீஸ் ஆன அப்புறம் தான் போடணுமா vlog? அது போட்டுக்கலாம்.
அப்படி
இல்லை, இப்போதான் ப்ரோ சொல்லி.
ரெண்டு கேம் இருக்கும் உங்களுக்கு.
சரி.
அந்த கேம் நீங்கள் இதை பார்த்தே பேசுங்க, உங்களுக்கு க்ளோஸ் கரெக்டாக இருக்கும்.
ஓகே ஓகே ப்ரோ.
என்னை பாருங்க.
ம்.
நல்லா தெரிஞ்சால் நல்ல வைப்பாக இருந்தா
அதுல பார்க்க அழகா இருக்கும்ல ப்ரோ ஃப்ரேம்ல, அதனால.
இது சூப்பராக இருக்கும்ப்பா.
எங்க வீட்டு பக்கத்துல ஒரு மலை இருக்குல்ல, அதனால.
மாதம்
ப்ரோ ஃபேம் உள்ள வரணும். இல்லை இல்லை
இன்னும் விண்டர்லலாம் நல்லா இருக்கும் ப்ரோ. வெயில் ஆரம்பிச்சுலாம் கொஞ்சம்
ப்ரோ, ஃபேம் உள்ள வரணும்.
நீங்கள் சொன்னீங்களா? அப்போ சொன்னீங்க டாபிக்
கேளுங்க ப்ரோ, பிரச்சனை இல்லை ப்ரோ.
ரெடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இன்டர்வியூ வந்து முடிஞ்சிச்சு.
ஆமாம்.
செம்ம ஃபன்னாக ஜாலியாக இருந்துச்சு.
ப்ரோ
ம்.
ஆசியல், நான் உங்கள் ஜவா, என் தம்பி
தேவா.
தேவா ப்ரோ
தேவா, என் தம்பி ஜவா எனக்கு ஒரு பாட்டு பாடுவான், பாடுறா.
பாடுங்க
ஜெயிலர் படத்துல இருந்து.
ஜெயிலர் படத்துல இருந்து பாடுறா.
நான் உலக அழகியே.
நன்றி. இல்லை பேக் பண்ணுங்க, பேக் பண்ணுறா.
ப்ரோ.
பத்திரம் வாங்கி
எங்க தெரியுமா, அந்த சென்டர் வரப்பு கிட்ட எடுக்கலாம் ப்ரோ.
போகணும். ஜி, நான் ஒரு அருமையாக ஒரு சொல்கிறேன், நீ இதுக்கு ஒரு காமெடி போட்டியை சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க.
பத்திரம் சொன்னாரு, பத்திரம் வெளில இருந்து வாங்கி தரேன்.
பத்திரம்.
சரி ஓகே.
மச்சான் மச்சான் போட்டுருக்காங்க.
Vlog போகும்போது ஞாபகம் வந்துச்சு, இப்போதான் எடுக்கிறேன் நான்.
பாய் பாய்.
ஸோ இன்டர்வியூ வந்து ரொம்ப நல்லபடியாக வந்து முடிஞ்சிச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு டீமாக இருந்தாங்க, ஜாலியாக இருந்துச்சு அவங்க கூட இன்டர்வியூ பண்ணது. எங்களுக்குமே வந்து நிறைய விஷயங்கள் நாங்களும் ஷேர் பண்ணோம். அந்த இன்டர்வியூ வந்து ரிலீஸ் ஆகும்போது நாங்களே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுடைய அன்பை வந்து அங்கேயும் தெரிவிங்க. ஸோ அவ்வளோதான். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப டயர்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களை பார்க்குறேன். இன்னும் vlog இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோதான் vlog. Almost night ஆயிடுச்சு. டைம் வந்து இப்போ ஒரு 7 o'clock ஆகுது. டைம் வந்து 7 o'clock ஆகுது. எஸ் கைஸ், நான் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். டயர்டாக இருக்குது.